சிறப்புரை. இவர் மக்கள் பேச்சாளர் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். ஒரு தமிழ் பேராசிரியர் எப்படி மாணவர்களுக்கு அழகாக தமிழை பற்றி எடுத்துரைப்பாரோ அதுபோல தொழிலாளர்களுக்கு புரியுமாறு எளிய முறையில் பேசி பலரது மனங்களை கொள்ளை கொள்பவர். அறிவுரை அல்ல அக்கறை என்ற புத்தகத்தை பெற்றுக்கொண்டு விழாவிற்கு சிறப்பு சேர்த்த தொழிற்சங்க தலைவர் ஐயா திரு பலராமன் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம். உங்களது பலத்த கரகோஷத்தோடு.
பேரன்பு கொண்ட தமிழ் சங்கத்தினுடைய சிறப்பான விழாவை மிகவும் பொறுப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து தமிழ் சொந்தங்களே, இந்த விழா சிறப்பாக நடைபெற வேண்டும். இந்த விழாவிலே புத்தகத்தை வெளியிட வேண்டும். முக்கடலால் சூழப்பட்ட முத்தமிழ் நாட்டினிலே முகந்தந்த இளம் சிரிப்போ மூதறிஞர் நெற்றி முனிவில்லா ஒலிகன்கள் அகந்தந்த தமிழவையோ அழகு மொழி பேச்சாம் அன்புள்ளும் அறச்செயலோ அவர் வாழ்வின் நோக்கும் பகைதந்த எச்சொல்லும் பகந்தாமல் இருக்கும் பண்பாளர் வகைதந்த அறிவாலே அருமையான 3 புத்தகங்களை அளித்திருக்கின்ற ஆசிரியர் கா. நடராஜன் அவர்களுக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வற்றி வளமிழந்து வாடும் பாட்டாளி பற்றி எரிகின்ற பசுகுடிமை இந்நாட்டில் முற்றி முதிராமல் முளையிலே கிள்ளிவிட சுற்றி சுழன்றாடி திருக்கரை தலை சாய்த்து வெற்றி முழக்கமிட்டு வேங்கையாய் நீ பிறந்து நெற்றி கண் திறந்து நேர்மையை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற CIT சங்கத்துடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் நரேந்திர ராவ் அவர்களே, அதே போன்று அழகு தமிழ் சொல்லெடுத்து பழகு தமிழே பேசி பலரையும் வியக்க செய்கின்ற விறுவிறுப்பான பேச்சுக்கு சொந்தக்காரர் ஏஐடி சங்கத்துடைய பொதுச் செயலாளர் சரவணன் அவர்களே, எனக்கு முன்பு பேசிவிட்டு சென்றிருக்கின்ற அருமை போக்குவரத்து மேலாளர் அவர் சிறப்பாக தமிழ் மீது பற்று வைத்திருப்பதை முன்னாள் தமிழ் சங்க தலைவர் என்றும் இந்நாள் போக்குவரத்து மேலாளர் என்றும் இருந்தும் 1000 வேலைகள் இருந்தாலும் அது ஒரு மூலையிலே கிடக்கட்டும் என்று உங்களுக்கெல்லாம் அந்த தமிழை ஊட்ட வேண்டும், தமிழுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சிறந்த முறையில் சிறப்பான நெறியுரைகளை சொல்லி அறிவுரைகளை சொல்லி ஆற்றல் உரைகளை தெல்ல தெளிவாக விரிவாக செய்துவிட்டு செல்கிற அலைகின்ற மேகத்திற்கு ஓய்வேது, ஓய்வே இல்லை. வளைகின்ற நாணலை போல் அவருடைய பணிவு, வைரத்தை போல் உறுதி வாய்ந்த நெஞ்சம், அலைகடல் பேரறிவு, கடலை போல் ஆர்ப்பாட்டம் இல்லை, அமைதியான போக்கு. போக்குவரத்து மேலாளர் அவர்கள் சிறப்பான முறையிலே இங்கு அருமையாக 3 புத்தகங்களை வெளியிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதே போன்று எனக்கு முன்னால் பேசிய அமுதா அவர்கள் சிறப்பாக அந்த புத்தகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு வரிகளையும் குமுதா, மன்னிக்கவும், இல்ல சாரி, எல்லாம் உஷாராகிறீங்களான்னு தான் நான் கேட்டேன். இல்ல மற்றவங்க உஷாராகிறாங்களான்னு. குமுதா அருமையாக தமிழ் சங்கத்தினுடைய வளர்ச்சியும் தமிழை தெளிவாக புத்தகங்களை 3 புத்தகங்களையும் அலசி ஆராய்ந்து அதில் உள்ள கருத்துக்களை தெள்ள தெளிவாக விளக்கி கூறிய பிறகு அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் அது சொந்தமாகியது என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னால் பேசிய ஆனந்த் அவர்கள் சிறப்பாக தெளிவாக ஒரு கருத்து வேறுபாடை கொண்டு அந்த கருத்து அலசலிலே ஆசிரியர் நடராஜனிடத்திலே பல்வேறு கருத்துக்களை உள்வாங்கி அதை உருக்கமாக தெளிவாக எடுத்து கூறிய நம்முடைய ஆனந்த் அவர்களே, அதே போன்று இந்த எனக்கு முன்னால் பேசிய சந்திரசேகர் அவர்களும் புத்தகத்தில் உள்ளே இருக்கின்ற கருத்துக்களை தெளிவாக எடுத்துச் சொல்லி அருமையாக பல்வேறு வரவேற்பை தந்து அனைவரையும் வரவேற்ற சந்திரசேகர் அவர்களே, அதே போன்று காளிதாஸ் அவர்கள் இந்த விழாவை ஒருங்கிணைப்பாளராக இருந்து கொண்டு சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற காளிதாஸ் அவர்களே, அத்தனை தமிழ் உள்ளங்களுக்கும் வட்டங்களை கூட்டிக் கொண்டு திட்டங்களை தீட்டிக் கொண்டு சதிகார கூட்டங்கள் குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற அந்த குழப்பவாதிகள் மத்தியிலே குழப்பமே இல்லாத ஒரு 3 புத்தகங்களை படைத்து கொடுத்திருக்கின்ற நடராஜன் அவர்கள் அந்த புத்தகத்தை படிக்கின்ற நேரத்திலே தாயினுடைய கருவறையிலிருந்து கல்லறை வரை அந்த நூலிலே இருக்கின்றது. பலா பழம் இருக்கின்றது, பலா பழத்தினுடைய சுவை இருக்கின்றது. அதே போன்று அந்த எட்டிக்காய் ஈயாத புலவர் இருந்து என்ன போய் என்ன, எட்டி மரம் காயாதிரிந்தென்ன காய்த்து பலன் என்ன என்ற கருத்தை தெளிவாக அந்த நூலிலே அவர் அழகாக தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே அருமையான புத்தகங்களை தந்து தமிழ் உள்ளங்களை பூரிப்படை செய்த அவருக்கு நன்றியை பாராட்டி விடைபெறுகின்றேன். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.